மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் ஆணையின்படி மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சி குழும தலைவரும் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளருமான பி கே சேகர்பாபு அவர்களின் வழிகாட்டுதலோடு சென்னையில் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் பொதுமக்களுக்கு உடல் வெப்பத்தை தணிக்கும் வகையில் சென்னை கிழக்கு மாவட்ட கழக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி சார்பாக எழும்பூர் ரயில் நிலையம் அருகே நீர்மோர் பந்தல் திறப்பு விழா எழும்பூர் ஆட்டோ ஸ்டாண்ட் தலைவர் சுரேஷ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் எழும்பூர் தெற்கு பகுதி கழக செயலாளர் வி சுதாகர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மணிமுடி, தலைமை செயற்குழு உறுப்பினர் கே எஸ் எம் நாதன், அறுபத்தி ஓராவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பாத்திமா முசபர் ஆகியோர் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, வெள்ளரி, இளநீர், ரோஸ் மில்க் உள்ளிட்ட உடலுக்கு குளிர்ச்சி தரும் பொருட்களை வழங்கினர். இதில் பகுதி அவைத் தலைவர் ரசூல், வட்ட செயலாளர் மொய்தீன், பகுதி பிரதிநிதிகள் ஜெயக்குமார், வெற்றி, அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட அமைப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட தலைவர் விஜயகுமார், மாவட்ட துணை அமைப்பாளர் தங்கசெல்வம், மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் முத்து, பகுதி தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் அமர்நாத், கழக செயல் வீரர்கள் கோபி, அமீர் மற்றும் ஆட்டோ ஸ்டாண்ட் நிறுத்த நிர்வாகிகள் அமுல் ராஜ், வினோத், சிவபெருமாள் உள்ளிட்ட பகுதி வட்ட நிர்வாகிகள் மற்றும் ஆட்டோ ஸ்டாண்ட் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.